இன்னைக்கு மதியம் போடலான்னு இருந்த ரேவதி, போட முடியல. அவங்க வெளியே போயிட்டாங்க, லேட்டாக தான் வந்தாங்களா. இன்னைக்கு லைவ் போடல ரேவதி. அக்கா நான் சனிக்கிழமை வீட்டுக்கு வரேன், ஓகேவா? தம்பிக்கிட்ட சொல்லுங்க, நான் கால் பண்ணுறேன் நாளைக்கு. ஓகே ஓகே ரேவதி, ஓகேவா, கண்டிப்பாக வாங்க. அந்த பொண்ணுக்கு இருபது வயது ஆயிடுச்சு அக்கா. மேரேஜ் எல்லாம் மாமா சட்டப்படி செல்லும், போலீஸ் சொல்லிட்டார் அக்கா. அப்படியா? Okay okay, அது தெரிஞ்சுட்டு தான் அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. சத்யகுமார் how are யூங்கிறீங்க. ஃபைன் ப்ரோ, நீங்கள் நலமா ப்ரோ? கோகுல் ப்ரோ, அவங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆமாம் கரெக்டான ஏஜில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு. கோகுல் ப்ரோ விடுங்க, அப்படியே டிலைட் கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. அதை எதுக்கு நம்ம பெருசுப்படுத்தணும், ஓகேவா? கோகுல் ப்ரோ, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் ஆயிடுச்சு. என்னமோ சொல்லுவோம்ல, சேத்துல கல்லை எடுத்து வீசுனா அது நம்ம மேலே தான் வந்து விழுகுணுங்கிற மாதிரி நம்ம எதுவும் சொல்ல வேணாம். நம்ம ரொம்ப பேடாக இருந்தால் ஒரு தடவை ரெண்டு தடவை டிலைட் பண்ணுங்க, ஓகேவா? ரொம்ப திரும்ப திரும்ப லைவை விட்டு போகாமல் ஏதாவது ரொம்ப போட்டால் மட்டும் ஒரு ஒன் செகண்ட் ரெண்டு நிமிஷம்னு டைம் அவுட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இன்னும் நிறைய டைம் அவுட் கொடுத்தாலும் வியூவர்ஸ் வர மாட்றாங்கல்ல. ஓகே அக்காங்கிறீங்க. விஜயராஜ் ப்ரோ ஹாய் சிஸ்டர்னு சொல்கிறீங்க. ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, நலமா ப்ரோ? அன்பு ப்ரோ வாங்க, வணக்கம். உங்கள் பெயர் என்ன? என் பெயர் அன்பு. அன்பு ப்ரோ, என் பெயர் கீதா. என்னோட channel name Geetha's kitchen. Channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? எவ்வளவு உறவுகள் வரீங்க? ஆமாம், லைக் பண் லைக் பண்ணவே மாட்றீங்க, லைக் போடுங்க உறவுகளேங்கிறாங்க ரேவதி. ஆமாம் ஆமாம் ரேவதி, நான் எதுவும் சொல்கிறதில்ல, அது அவரவர் விருப்பம். லைக் போடுங்க போடுங்கன்னு எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்ல முடியாதுல்ல, அவங்களே விருப்பப்பட்டு போட்டால் நல்லது. கோகுல் விடுங்க, நான் டைம் அவுட் கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ஓகே சாப்ஜி ப்ரோங்கிறாங்க கோகுல் ப்ரோ. ஆமாம், அவன் இதை விட மூணாவது டைம் வரான் அக்கா. ஆமாம் ஆமாம் சாப்ஜி ப்ரோ. கருப்பு சம் ஓகே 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 மாவா.
அமர்நாத் ப்ரோ ஹாய் ஆண்டின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்கிறேன். ஓகே அன்பு ப்ரோ, thank you அன்பு ப்ரோ. விஜயராஜ் ப்ரோ இருபத்தி ரெண்டாவது லைக் ஓகே சிஸ்டருங்க. Thank you Vijayaraj bro. சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா விஜயராஜ் ப்ரோ? ரேவதி அக்கா, ரேவதி அக்காக்காக நான் லைக் பண்ணிட்டேன் அக்காவோட தங்க மனசுக்குங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. காலம் பொன் போன்றது அவை என்ன என்ன இல்லை ப்ரோ. அவ்வளோ பேர், ஆமாம் அவ்வளோ பேர் வராங்க, ஒருத்தர் கூட லைக்கு போட மாட்றாங்க. அதான் வ அதான் உறவுகள் அனைவரும் லைக்கு பண்ணுங்கன்னு கேட்டேன்னு சொல்கிறாங்க நம்ம ரேவதி. ஹாய் பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க, ப்ளீஸ் don't. Aunty சாப்பிட்டீங்களாங்கிறீங்க. Tubelight bro இனிமே தான் சாப்பிடணும் ப்ரோ. பாலு ப்ரோ அக்கா வணக்கம்னு சொல்கிறீங்க. வணக்கம் பாலு ப்ரோ. அக்கா பெரிய அப்பளம் வாங்கி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அது நல்லா இருக்கும். அந்த எக்ஸிபிஷன் மாங்கனி ஏதாவது திருவிழாவில் தான் அது மாதிரி போடுவாங்க. அதில் கொஞ்சம் இது மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு தருவாங்களே, தூவி தருவாங்க, நல்லா இருக்கும்ல கோகுல் ப்ரோ. ஓ பெரிய அப்பளம் வாங்கி சாப்பிட்டீங்களா? ஓகே அக்கா பெரிய அப்பளம் வாங்கி சாப்பிட்டேன். ஆமாம், அவன் சில்லி பவுடரு அதிகம் போட்டிருக்காங்க போல அக்கா, மறுபடியும் வயிறு வலி ஆ வந்துருச்சா? நீங்கள் ப சில்லி பவுடர் போடாமல் கொடுங்கன்னு வாங்கியிருக்கணும். அக்கா போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு வந்திருக்கேன் அக்கா. அப்படியா? சில்லி பவுடர் போடாமல் கொடுங்கன்னு கேளுங்க. அப்பளம் வாங்கினா இனிமேல் சில்லி பவுடர் போடாதீங்கன்னு சொல்லிடுங்க. அதில் சில்லி பவுடர் தூவி தான் தருவாங்க டேஸ்ட்டுக்காக. உண்மைதான் உண்மைதான் ரேவதி. ஆமாம், நம்மளும் அடிக்கடி சொல்கிறது தான். போடுறவங்க போடுறாங்க, என்ன பண்ணுறது, நம்ம சொல்ல தானே முடியும் ரேவதிங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ஆமாம்.